கோழையை இளக்கும் குப்பைமேனி சாறு அப்படி ஒரு மருத்துவ பழமொழி சொல்லுவாங்க. கோழை அப்படின்றது சளி. அளவுக்கு அதிகமாக சளி சிலருக்கு இருக்கும். அது நெஞ்சு பகுதிகளில் அடைச்சிருந்து பல நேரத்தில் இருமலை கொண்டு வரும், இல்லைன்னா அது சம்மந்தமான வியாதிகளை கொண்டு வரும். இந்த சளியை வெளியே எடுக்கணும்னா அதுக்கு சிறந்த மருந்து குப்பைமேனி சாறு. குப்பைமேனி இலைகளை நம்ம அப்படியே எடுத்து சாறு பிழிஞ்சு அந்த சாறை நம்ம குடிக்கலாம். அப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சில நாட்களுக்கு குடிச்சிட்டு வரும்போது அது நம்மளுடைய உடம்புல இருக்கிற கோழை, அதாவது சளியெல்லாம் அகற்றிரும். அதுதான் இதுக்கு அர்த்தம். கோழைக்கு நல்ல மருந்து குப்பைமேனி சாறு. கோழையை இளக்கும் குப்பைமேனி சாறு அப்படி ஒரு மருத்துவ பழமொழி சொல்லுவாங்க. கோழை அப்படின்றது சளி. அளவுக்கு அதிகமாக சளி சிலருக்கு இருக்கும். அது நெஞ்சு பகுதிகளில் அடைச்சிருந்து பல நேரத்தில் இருமலை கொண்டு வரும், இல்லைன்னா அது சம்மந்தமான வியாதிகளை கொண்டு வரும். இந்த சளியை வெளியே எடுக்கணும்னா அதுக்கு சிறந்த மருந்து குப்பைமேனி சாறு. குப்பைமேனி இலைகளை நம்ம அப்படியே எடுத்து சாறு பிழிஞ்சு அந்த சாறை நம்ம குடிக்கலாம். அப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சில நாட்களுக்கு குடிச்சிட்டு வரும்போது அது நம்மளுடைய உடம்புல இருக்கிற கோழை, அதாவது சளியெல்லாம் அகற்றிரும். அதுதான் இதுக்கு அர்த்தம். கோழைக்கு நல்ல மருந்து குப்பைமேனி சாறு. கோழையை இளக்கும் குப்பைமேனி சாறு அப்படி ஒரு மருத்துவ பழமொழி சொல்லுவாங்க. கோழை அப்படின்றது சளி. அளவுக்கு அதிகமாக சளி சிலருக்கு இருக்கும். அது நெஞ்சு பகுதிகளில் அடைச்சிருந்து பல நேரத்தில் இருமலை கொண்டு வரும், இல்லைன்னா அது சம்மந்தமான வியாதிகளை கொண்டு வரும். இந்த சளியை வெளியே எடுக்கணும்னா அதுக்கு சிறந்த மருந்து குப்பைமேனி சாறு. குப்பைமேனி இலைகளை நம்ம அப்படியே எடுத்து சாறு பிழிஞ்சு அந்த சாறை நம்ம குடிக்கலாம். அப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சில நாட்களுக்கு குடிச்சிட்டு வரும்போது அது நம்மளுடைய உடம்புல இருக்கிற கோழை, அதாவது சளியெல்லாம் அகற்றிரும். அதுதான் இதுக்கு அர்த்தம். கோழைக்கு நல்ல மருந்து குப்பைமேனி சாறு. கோழையை இளக்கும் குப்பைமேனி சாறு அப்படி ஒரு மருத்துவ பழமொழி சொல்லுவாங்க. கோழை அப்படின்றது சளி. அளவுக்கு அதிகமாக சளி சிலருக்கு இருக்கும். அது நெஞ்சு பகுதிகளில் அடைச்சிருந்து பல நேரத்தில் இருமலை கொண்டு வரும், இல்லைன்னா அது சம்மந்தமான வியாதிகளை கொண்டு வரும். இந்த சளியை வெளியே எடுக்கணும்னா அதுக்கு சிறந்த மருந்து குப்பைமேனி சாறு. குப்பைமேனி இலைகளை நம்ம அப்படியே எடுத்து சாறு பிழிஞ்சு அந்த சாறை நம்ம குடிக்கலாம். அப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சில நாட்களுக்கு குடிச்சிட்டு வரும்போது அது நம்மளுடைய உடம்புல இருக்கிற கோழை, அதாவது சளியெல்லாம் அகற்றிரும். அதுதான் இதுக்கு அர்த்தம். கோழைக்கு நல்ல மருந்து குப்பைமேனி சாறு.